வணக்கம், இது உங்கள் Tamil Trends. சமையலுக்கு இந்த ஐந்து எண்ணெய்களில் ஒன்றை கூட பயன்படுத்தாதீங்க, மீறினால் இந்த அபாயம் நிச்சயம். இன்னும் நீங்க Tamil Trends சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்ப கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. கூட ரெண்டு அப்டேட்டுகளுக்கு பெல் சிம்பிளையும் பிரஸ் பண்ணுங்க. சாப்பாடு என்றால் யாருக்குத்தான் பிடிக்காது? கச்சிதமான உப்பு, காரம், மசாலாக்கள் சேர்த்து சமைத்த உணவை பெரியவர்கள் முதல் குழந்தைகள் வரை விரும்பி சாப்பிடுவார்கள். சாப்பாடு என்றால் வாயை பிளக்கும் பல நண்பர்கள் நம்முடனே இன்றும் சுற்றி திரிவதுண்டு. உணவின் மீது இத்தனை காதல் இருப்பது தவறில்லை. ஆனால் சாப்பிடக்கூடிய உணவு எத்தகைய தரம் கொண்டவையாக உள்ளது என்பதுதான் மிக முக்கியமானது. கண்ட உணவுகளை கண்ட எண்ணெய்களில் தயாரித்து விற்றாலும் நாம் ருசிக்காக சாப்பிடுவதுண்டு. இது பல்வேறு பாதிப்புகளை உடலுக்கு உண்டாக்கும். இதே நிலை பல சமயங்களில் நமது வீடுகளிலும் நடப்பதுண்டு. நாம் சாதாரணமாக நினைத்துக் கொண்டு பயன்படுத்தும் பல எண்ணெய்களில் பயங்கரமான ஆபத்துக்கள் உள்ளது என மருத்துவர்கள் கூறுகின்றனர். எந்தெந்த எண்ணெய்களை சமையலுக்கு பயன்படுத்தக்கூடாது என்பதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். எண்ணெய்கள் பலவிதம். அதில் நாம் பயன்படுத்தும் எண்ணெய் ஆரோக்கியம் தருவதாக இருந்தால் எந்தவித பாதிப்பும் இல்லை. இதுவே மோசமான தாக்கத்தை உடலுக்கு ஏற்படுத்தினால் அவ்வளவுதான். சமையலுக்கு கடலை எண்ணெய், சூரியகாந்தி எண்ணெய், ஆலிவ் எண்ணெய் போன்றவற்றை பெரிதும் பயன்படுத்துவோம். இதை தவிர்த்து சில எண்ணெய்களை நாம் பயன்படுத்தும் போதுதான் உடலுக்கு அச்சத்தை உண்டாக்குகிறது. சமைக்கும் எண்ணெய்களை பற்றிய ஆய்வில் தான் சில திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதாவது அன்றாடம் சமைக்கும் எண்ணெயின் ஊட்டச்சத்தை விட அதனால் ஏற்படும் பாதிப்பை தான் நாம் முதலில் கவனிக்க வேண்டும் என ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர். இல்லையேல் நேரடியாக இவை இரத்தத்தையும் இதயத்தையும் தாக்கி உயிருக்கே ஆபத்தை உண்டாக்கி விடுமாம். தேங்காய் எண்ணெயில் அதிக ஆரோக்கியங்கள் இருந்தாலும் இதில் நிறையுற்ற கொழுப்புகள் நிறையவே காணப்படுகிறது. ஆதலால் இவை இதய பாதிப்பை உண்டாக்கக்கூடும் என சில ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. எனவே கொலஸ்ட்ரால் அதிகமாக உடலில் இருப்போர் இந்த எண்ணெயை தவிர்ப்பது நல்லது. தாவர எண்ணெய் நேரடியாக தாவரங்களிலிருந்து பெறப்படும் இந்த வகை எண்ணெய்கள் சமையலுக்கு உகந்ததல்ல. இது தெரியாமல் நம்மில் பலர் சமையலுக்கு இதை பயன்படுத்தி வருகின்றோம். இது உணவை சுவைமிக்கதாக தருகின்றது என்பதற்காக நாம் இவ்வாறு செய்யக்கூடாது. பனைமர எண்ணெய் மலிவான விலையில் கிடைக்கின்றது என்பதற்காக இந்த எண்ணெயை ஒருபோதும் பயன்படுத்தி விடாதீர்கள். இது நேரடியாக இதயத்தை பாதித்து மாரடைப்பு, இதய நோய்கள் போன்றவற்றை பரிசாக வழங்கும் என அமெரிக்க ஹார்ட் அசோசியேஷன் கூறியுள்ளது. எனவே பனைமர எண்ணெயை தவிர்ப்பது நல்லது. சிலர் வீடுகளில் எதற்கெடுத்தாலும் நெய்யை சமையலுக்கு பயன்படுத்திக் கொள்வதுண்டு. இவ்வாறு செய்வது பக்க விளைவுகளை ஏற்படுத்த வாய்ப்புகள் அதிகம். அத்துடன் கொலஸ்ட்ராலை அதிகரித்து இதய நோய்களை உண்டாக்கும் எனவும் ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. கெனோலா எண்ணெய் இதுவும் ஒரு வகையான தாவர எண்ணெய் தான். மற்ற வகை எண்ணெய்களை காட்டிலும் இதில் குறைந்த அளவே நிறையுற்ற கொழுப்புகள் உள்ளதாம். ஆதலால் உடல் நலத்திற்கு இது மோசமான தாக்கத்தை ஏற்படுத்துமாம். மேற்சொன்ன எண்ணெய் வகைகளை தவிர்த்துவிட்டு ஆலிவ் எண்ணெய், அவகோடா எண்ணெய், நல்லெண்ணெய், கடலை எண்ணெய் போன்றவற்றை சமையலுக்கு பயன்படுத்தலாம். இது உடல் ஆரோக்கியத்தை அதிகரிப்பதோடு இதய நோய்களையும் தடுக்கும். எந்த வகை எண்ணெயாக இருந்தாலும் அதன் அளவு முக்கியம். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல பதிவிடுங்க. உங்க நண்பர்கள் பார்க்க ஷேர் செய்யுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க Tamil Trends சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். இது உங்கள் Tamil Trends.